ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜேஆர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சின்ன மெசேஜ் இல்லைன்னா கவிதை அப்படின்னு சொல்லலாம். இப்போ எதுக்காக இந்த மெசேஜ், எதுக்காக இந்த கவிதை ஜேஆர் அப்படின்னு கேட்கிங்களா? இந்த கவிதையை நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை ஏன் நான் சொல்லணும் அப்படிங்கிற காரணத்தை நான் உங்ககிட்ட அப்புறம் சொல்கிறேன். இப்போ நம்ம அது என்ன கவிதை அப்படின்னு பார்க்கலாமா? பிரியமாய் இருந்த யாரும் விரும்பி நம்மை ஏமாற்றுவதில்லை, கைவிடுவதில்லை. நாம் செத்து போக வேண்டும் என அவர்கள் நினைப்பதில்லை. மாறாக அவர்களின் அன்பு மனங்கள் ஏனோ மனம் மாறிவிடுகிறது. அவர்கள் அன்பின் காற்று திசை மாறிவிடுகிறது. நம்மை வெறுக்க வேண்டும் என்று அவர்கள் வெறுக்கவில்லை. அவர்களின் வழியை நாம் நமக்கே தெரியாமல் அடைத்து கொண்டிருக்கிறோம். நாம் விலக வேண்டிய நேரத்தை எந்த கடிகாரமும் நமக்கு காட்டுவதில்லை. என்னை ஏன் கைவிட்டீர்கள் என்றோ, என்னை ஏன் வெறுத்தீர்கள் என்றோ அவர்களிடம் கண்ணீருடன் மன்றாடும் போது அவர்களும் ஏனென்று தெரியாமல் குழம்பித்தான் போகிறார்கள். பிறகு அவர்களே நம்பாத ஒரு காரணத்தை ஒப்புக்கு கூறுகிறார்கள். நம்மை வெறுப்பவர்களிடம் நாம் மனம் கசந்து போகக்கூடாது. அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒன்றை கையாள தெரியாமல் தான் அவர்கள் நம்மை வெறுக்கிறார்கள். ஏதோ ஒன்றை சொல்ல தெரியாமல் தான் நம்மை தவறாக புரிந்து கொள்கிறார்கள். அவர்களின் சூழ்நிலை மாறுபடுகிறதே தவிர நம்மை மோசமாக நடத்துவதற்கு வேறு காரணங்கள் எதுவும் இல்லை. இப்படியெல்லாம் நீ சிந்திக்க பழகு, இன்னும் கொஞ்ச நாள் உயிர் வாழலாம். இப்போ இந்த கவிதையை பார்த்தோம்ல, இது என்னோட கவிதை கிடையாது, ஓகேவா? இது மனுஷபுத்திரன் அப்படிங்கிற ஒரு ரைட்டர் நம்ம வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை ரொம்பவே யதார்த்தமாக அழகாக சொல்லி புரிய வைப்பாங்க. எனக்கு அதில் இந்த லைனு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காகத்தான் இந்த வீடியோவுமே நான் இப்போ ரெடி பண்ணேன். இதிலிருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, என்னோட ரதி அவளுக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அவள் என்னை விட்டு விலகி போயிட்டா. நானும் காரணம் தெரியாமல் எதுக்காக நீ இப்படி இருக்கிற, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுற, என்ன ரீசன், என்னாச்சுன்னு சொல்லிட்டு இந்த கவிதையில் வர்ற அதே மாதிரி தான் நான் அவகிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டேன். ஆனால் என்னோட எந்த ஒரு கேள்விக்குமே அவங்க பதில் சொல்லலை. அவங்களுக்கே தெரியலை என்ன பேசணும் என்ன சொல்லணும் எதுவுமே தெரியலை. ஆனால் நான் நிறைய டார்ச்சர் பண்ணேன். எதுக்காக இப்படி இருக்க, நீ சொன்ன வார்த்தையெல்லாம் பொய்யா, என்னை ஏமாத்திட்ட, நிறைய திட்டுனேன், கோவப்பட்டேன். இந்த சேனல் எதுக்கு நான் ஆரம்பித்தேன்னு சொன்னல, என்னோடய ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுறதுக்காக. ஸோ அப்படி என்கிட்ட பேசுகிறவங்க கிட்ட நான் நிறையா ரதியை பற்றி திட்டியிருக்கேன், குறை சொல்லியிருக்கேன், ரொம்பவே கோவப்பட்டிருக்கேன். அவங்கள ஒரு சிலர் சப்போர்ட் கூட பண்ணி பேசுவாங்க, அவங்க சுச்சுவேஷனை நீங்கள் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஆனாலும் அப்போ எனக்கு எதுவுமே புரியலை. எனக்கு கோவம், நீ சொன்ன வார்த்தை எல்லாமே பொய் இல்லை. எனக்கு அவங்க சொன்ன அந்த வார்த்தை என் மைண்டில் ரிப்பீட் மூடாக ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ என்னை ஏமாத்திட்ட, நீ சொன்னதெல்லாமே பொய் பொய்ன்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம் ஓடி அந்த ஒரு விஷயந்தான் ஓடிக்கிட்டே இருந்துச்சே தவிர எதுக்காக அவங்க இப்படி இருக்காங்க, அவங்க சைடு நான் கொஞ்சம் கூட யோசிச்சே பார்க்கல. ஆனால் இப்போ அப்படி இல்லை, நான் நிறைய புரிஞ்சுக்கிட்டேன், எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டேன். அதுக்காகத்தான் அந்த ஸ்டோரியில் நான் ஹாப்பி எண்டிங்கான்னு தெரியாது, பட் நான் இது எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், ஏற்றுக்கிட்டேன். யாரும் அவங்கள திட்டக்கூடாதுன்னு மென்ஷன் பண்ணியெல்லாம் சொல்லியிருப்பேன். அதுக்கு ரீசன் என்ன, ஏன்னா நான் நிறைய அவங்கள திட்டிட்டேன், காயப்படுத்திட்டேன். ஸோ அந்த ஒரு தப்பை இனி பண்ணக்கூடாது, அதை திருத்திக்கிற விதமாக தான் அந்த ஸ்டோரியில் நான் எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், எல்லாத்தையுமே பண்ணிக்கணும், இதுதான் ரியாலிட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹாப்பியான ஒரு எண்டிங்கோட அந்த ஸ்டோரியுமே முடிச்சிருப்பேன். அதுக்கு ரீசன் இதுதான், அக்செப்ட் பண்ணிக்கணும். அது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாதுல்ல அதை ஏற்றுக்கிறதுக்கு. எனக்கு மூணு வருஷம் ஆச்சு. சடனாக ஒருத்தங்க நம்மளை விட்டு விலக்கிட்டாங்கன்னா நமக்கு அடுத்த செகண்ட் என்ன தோணும்? நம்மளும் மனுஷங்க தானே, நானும் மனுஷி தானே. எனக்கு தோணுன ஒரே விஷயம் கோவம். எல்லாத்துக்குமே கோவம், எதுக்கு எடுத்தாலும் கோவம், பார்க்குற எல்லார் மேலேயும் கோவம், யார்கிட்ட வந்தாலும் என் ரதியை பற்றி திட்டுறது, குறை சொல்கிறது, அவள் இப்படி பண்ணிட்டு போயிட்டா, இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்க, இப்படியே தான் பண்ணிட்டு இருந்தேன். பட் இப்போ காரணம் என்னன்னுலாம் தெரியாது, ஆனால் நான் என்னென்னு ஏற்றுக்க ஆரம்பித்தேன். இல்லாத ஒரு விஷயத்த ஏற்றுக்கிட்டேனா இல்லைனா உண்மை அதுதானா அப்படின்னு எல்லாம் எனக்கு தெரியாது, பட் நான் ஏற்றுக்கிட்டேன். இப்போ நான் இதை எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னு எனக்கு தெரியலை. நீங்கள் நினைக்கலாம், உன் வாய்ஸு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டோம், நீ பேசுவ, நீ பைத்தியம், நீ என்ன வேணால் பேசுவ, என்னை கேட்குறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஒருவேளை அதுவா ரீசன் இருக்குமோ தெரியல. பட் என்கிட்ட இப்போவும் ஒரு சிலர் கேட்குற டவுட் அதுதான், அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கு ஆனால் பேச மாட்டேங்கிறாங்க, அமைதியாக இருக்காங்க, என்ன காரணம், என்ன ரீசன் எதுவுமே சொல்கிறதில்ல. பிடிச்சிருக்குன்னா ஓப்பனாக சொல்லலாமே.
என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லலாமே. எதுவாக இருந்தாலும் ஒன்றா ஃபேஸ் பண்ணலாம். ஏன் அமைதியாகவே இருக்காங்க, எதுவுமே சொல்கிறதில்ல, ப்ராப்பராக எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணுறதில்ல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ நான் அவங்களுக்கு சொன்ன ஒரே ஒரு பதில் இதுதான், அவங்கள நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவங்களும் அதே மாதிரி தான் சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எப்படி ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ணுறது, மெயின்டைன் பண்ணுறது, இது கண்டிப்பாக நடக்குமா நடக்காதா, எல்லாமே ஒரு குழப்பத்தில் தான் இருப்போம்ல. அவங்கள நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எந்த அளவுக்கு டைம் தேவைப்படுதோ அவ்வளோ டைமை தாராளமாக கொடுங்க. அவங்களும் எந்த அளவுக்கு டைம் எடுத்துக்கிட்டு அவங்க சைடு கிளியர் ஆகிட்டு கண்டிப்பாக பேசுவாங்க. நமக்கானது எவ்வளவு லேட் ஆனாலும் கண்டிப்பாக நம்மளை வந்து சேரும். அது நமக்கானதாக இருந்தால் மட்டும்தான். நமக்கு பிடிச்சவங்கள நம்ம கஷ்டப்படுத்தாமல் அவங்களுக்கு தேவையான டைமை கொடுத்து புரிஞ்சுக்கிட்டு ஹாப்பியான மெமரிஸோட லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். ஓகேவா? நான் வந்துட்டேன், நீங்களும் வந்தீங்கன்னா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். இதுக்கப்புறம் என்ன சீரீஸை பார்க்கலாம், என்ன ஸ்டோரியை பார்க்கலான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். கிடைச்ச ஒரு சின்ன கேப்பில் இந்த மாதிரி ஒரு குட்டி மெசேஜை சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். சரி, ஓகே, நான் இப்போ போயிட்டு வரேன். சீக்கிரமே மறுபடியும் மீட் பண்ணலாம். ஓகேவா? இப்போ நான் கிளம்புறேன். Thank you.